அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி வெங்காயம் துவையல் செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறவும் பெரிய வெங்காயம் 4 அது ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நமக்கு லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு வதங்கி வரணும் கண்ணாடி பதத்துக்கு. அதனால ஃபஸ்ட் நான் நல்லா இதை வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரமே பூண்டு 5 பல் பூண்டு, அதுவும் சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளியானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் வரமிளகா வந்து 10 மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். இது காரம் கம்மியான வரமிளகா. காரம் கூட இருக்குது அப்படின்னா நீங்கள் 6 வரமிளகா சேர்த்தாலே போதும். சீரகம் 1 ஸ்பூன் அளவு சீரகம் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே கொஞ்சம் நேரம் இதை வந்து வதக்கி விட்றேன். நம்மளுக்கு வெங்காயம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வந்து கலர் மாதிரி வரும். அதில் ஃபஸ்ட் லைட்டாக வந்து நான் இதை வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயமானது நம்மளுக்கு இந்த அளவு நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும். பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மளுக்கு வதங்கி வரணும். வதங்கி வந்துடுச்சு. வதங்கி வராமே மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் அளவும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இது கலந்து விடும் போதே நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து ரெட் சில்லி பவுடர் தான், அது நம்ம கலர் கிடைக்கும், அதுக்காக தான். ஓகே, இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் எண்ணெயிலே வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து கலந்து விட்றேன். கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துலேயே வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏற்கனவே 2 நிமிஷம் வந்தனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 நிமிஷம் ஆக போகுது. நம்ம ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன் நான். உப்பு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இப்போ இதோடு சேர்க்குறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கொத்தமல்லி சேர்த்தேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே வந்து இந்த சூட்டிலே இந்த கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு வெந்து வந்துடும். இது நல்லா ஆறி வரும்போது கொத்தமல்லி செம்ம சூப்பராக நம்மளுக்கு வெந்து வரும். ஓகே, இதை அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு வந்து நான் ஆற விட்டுக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கணும். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை ரவை பதத்துக்கு நம்ம கொர கொர ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதை ரவை பதத்துக்கு தண்ணி சேர்க்காம, முக்கியமான விஷயம் தண்ணி சேர்க்காம இதை வந்து கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அரைக்கவுமே இதுக்கு தேவையான தாளிப்பையும் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டேன். எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கணும். அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதுக்கு தேவையான தாளிப்பையும் நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
சாஸ்பேன் எடுத்துக்கிட்டு அந்த சாஸ்பேனில் நல்லெண்ணெயானது 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த நல்லெண்ணெயானது நம்மளுக்கு சூடேறி வரட்டும். எண்ணெய் சூடேறுமே கடுகு 1/2 ஸ்பூன் அளவும் சீரகம் 1/2 ஸ்பூன் அளவும் இந்த நல்லெண்ணெயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இது நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் பொரியுமே கடலைப்பருப்புக்கு பார்த்தீங்களா, அது 1/2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வதக்கி வரேன். இந்த கடலைப்பருப்பானது லைட்டாக கலர் மாதிரி வரட்டும் நம்மளுக்கு. பருப்பு கலர் மரமே வரமிளகாய் ரெண்டும் கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்க்கமே 5 பல் பூண்டு இடித்தது அதையும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்க விடுறேன். இந்த பூண்டானது இந்த எண்ணெயிலே நமக்கு நல்லா வதங்கி விடணும். அந்த அளவு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து நல்லா நான் வதக்கி விட்டு எடுத்துக்கிறேன். இந்த பூண்டானது எண்ணெயிலே நமக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தாளித்த தாளிப்பை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் தொக்குக்கு அதில் சேர்த்துடலாம். அரைச்ச வெங்காயத்தில் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே வதக்கின அந்த துவையில சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது எப்படி சாப்பிட்ணுன்னா ஒயிட் ரைஸில் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம இதை வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு செம்ம சூப்பராக இருக்கும், சாப்பாடுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும்.
நம்மளுக்கு வெங்காய துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வெங்காய துவையல் recipe ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.